தமிழ் சினிமாவை கலக்கிய முன்னணி நடிகைகளில் ஒருவர்தான் நடிகை laila. அஜித் நடித்த தீனா, விக்ரம் நடித்த தில், சூர்யாவுடன் பிதாமகன் என முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக பல படங்களில் நடித்துள்ளார். திருமணத்திற்கு பின் முழுமையாக திரையுலகை விட்டு விலகியிருந்தார். இந்நிலையில் அவ்வப்போது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அடிக்கடி தன்னுடைய புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்களை அவ்வப்போது குஷிப்படுத்தியும் வருகிறார். இந்நிலையில் சேது, நந்தா, பிதாமகன் உள்ளிட்ட திரைப்பட இயங்களை இயக்கிய முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான பாலாவால் laila கதறி அழுத சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அதாவது நந்தா படத்தில் சூர்யாவுடன் ராஜ்கிரண், laila உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். தற்போது இந்த படத்தின் ஷூட்டிங்கில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று வெளியாகியுள்ளது. லைலாவுக்கு முதலில் ஈழத்தமிழ் ஒழுங்காக பேச வரவில்லையாம். மேலும் அந்த கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டாராம். அதன் காரணமாக பல சமயங்களில் பாலா டென்ஷனும் ஆகியுள்ளார். இதனை பார்த்து பயந்து போன laila, இனி என்னால் இவருடன் நடிக்க முடியாது என்று கூறிவிட்டு ஹோட்டல் ரூமில் உட்கார்ந்து கதறி அழுதுள்ளார். அதன் பின்னர் அவருடன் இருந்தவர்கள் பாலா மிகச்சிறந்த இயக்குனர், அவரது படத்தில் நடித்தால் கண்டிப்பாக நல்ல பெயர் கிடைக்கும் என்று அவருக்கு அறிவுரை கூறியிருக்கின்றனர். அதன் பிறகு படம் மொத்தமான தயாரான நிலையில் laila படத்தை பார்த்துவிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். அதனை அடுத்து உடனே அருகில் இருந்த பாலாவின் கால்களில் விழுந்துள்ளார் laila. என்னை மன்னித்து கொள்ளுங்கள் சார், ஷூட்டிங்கின் போது நீங்கள் நடந்து கொண்டதை பார்த்து உங்கள் மீது கோபத்தில் இருந்தேன். ஆனால் படம் பார்த்த பிறகுதான் நீங்கள் ஏன் அப்படி நடந்து கொண்டீர்கள் என்று எனக்கு புரிகிறது என்று laila தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் மிகவும் பெரிய லைலாவுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துள்ளது என்றே அவருடைய ரசிகர்கள் கூறியுள்ளனர். லைலாவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.